அள பம்பூனரை குறிவாக இந்த சமயத்துல நம்ம கடந்து வந்ததெல்லாம் அந்த குறிப்புக்கு காரணாயனா செல்பா அப்படிங்கற ஒரு கருத்தை நம்ம இங்க கடந்து வந்ததே பிரசிதமான பாதியை தெரிவெட அதைவிட பெரிய பாதியை தெரிவெடனால ஏதுக்கு இந்த மாதிரி ஒரு பொருளோட பாதியா இருக்கு பாதியேன்றது மரத்துகள் விழுந்தா தண்ணி வரதுக்கு முன்னாடி அந்த பாலை ஆகும் மட்டக்குன்றம்பாறா புவி நிர்வாகத்துல சொன்னா பார்த்தீங்கன்னா அது தமிழ் ஆளுங்க வாக்களிக்கிறதுக்கு நீங்க வந்துட்டு சொன்னாங்க அந்த ஆளுங்க பாத்தீங்களா மட்டக்குன்றம்பாறா அவங்க செட்டையலாம் ஒரு பை பை அந்த கடந்து வந்த மாதிரி பாக்கிட்டாங்க. ஆனால் வந்து தெரிய வேண்டியது என்னன்னா தெருவுல இருந்து வந்து நம்ம எங்க இருந்து வந்து இந்த தெருவுல வந்து பாருங்க இந்த பாறம் மாதிரி இருக்குதுங்க பாருங்க இந்த மற்ற இந்த மார்க்கத்துக்குதுங்க உங்களுக்கு போறவங்க எல்லாம் இடையில இருந்து போறது உள்ள எல்லாம் வந்து ஈடுபட வேண்டியது இதுளுடைய தாராளமானங்களுக்கு நடுவுல வந்து இந்த மார்க்கத்துக்குதுங்க